Welcome to True Value Properties. இன்னைக்கு ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வணக்கம். திருவள்ளூர் கனகாம்பர சத்திரம் அருகே 54 ஏக்கர் red sandalwood farmland. உங்கள் முதலீடு பாதுகாப்பாகவும் பயனளிப்பதாகவும் இருக்க வேண்டுமா? இதோ உங்களோட கனவு நிறைவேறும் இடம். திருவள்ளூர் மாவட்டம் கனகாம்பாசத்திரம் அருகே அமைந்துள்ள 54 ஏக்கர் red sandalwood farmland. இது ஒரு நிலம் அல்ல, இது ஒரு நிச்சயமான வருங்காலம். கனகாம்பாசத்திரம் இருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இயற்கையின் மத்தியில் அமைந்துள்ள அமைதியான சூழல். இங்கு வானமும் பசுமையும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை அளிக்கிறது. இது ஒரு சாதாரண நிலம் அல்ல, முழுமையான வசதிகளோட கூடிய ஒரு பிரீமியம் farmland. 9 அடி உயர காம்பவுண்ட் வால் பாதுகாப்பு, 24 மணி நேர சிசிடிவி கண்காணிப்பு, சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ், அழகான கிளப் ஹவுஸ் மற்றும் ஸ்விம்மிங் பூல், யோகா மற்றும் மெடிடேஷன் ஹால், Turf மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டு மைதானம், கோச்சாலை மற்றும் ட்ரிப் இரிகேஷன் வசதி. இயற்கையோடு இணைந்த ஒரு நவீன வாழ்க்கை முறை இங்கே உங்களுக்காக. இங்கு 70% பகுதி ரெட் சாண்டல்வுட் மரங்களால் நிரப்பப்பட்டுள்ளது. இந்த மரங்கள் தான் எதிர்காலத்தில் உங்க பொக்கிஷம். மீதமுள்ள 30% பகுதி பழமரங்களாக பங்கனப்பள்ளி மாமரம், மாதுளை மரம், பலாமரம் ஆகியவை நடப்பட்டுள்ளது. நவீன ட்ரிப் இரிகேஷன் முறையால் தண்ணீர் சிக்கனமாகவும் மரத்தின் வளர்ச்சி வேகமாகவும் இங்கு உங்களோட பணமும் மரங்களும் வளர்கின்றன. முழு ஃபார்ம்லேண்ட் பகுதியும் அழகாக திட்டமிடப்பட்டுள்ளது. 30 அடி அகல சாலைகள், வலுவான காம்பவுண்ட் வால், ஒவ்வொரு பிளாட்ஸ் எளிதான அணுக, பாதுகாப்பும் வசதியும் ஒன்றாக கிடைக்கும். இவ்வளவு வசதிகளோடு இந்நிலத்தின் விலை வெறும் சதுரடி ₹550 மட்டும். இது ஒரு சாதாரண முதலீடு அல்ல. நிலத்தின் மதிப்பும் ரெட் சாண்டல் மரங்களின் மதிப்பும் சேர்ந்து பல மடங்கு வருமானம் தரும் நம்பிக்கையான சொத்து. இன்றே முதலீடு செய்தால் நாளை வளர்ச்சியை காண்பீர்கள். இப்போதே உங்கள் ஃபார்ம்லேண்ட் பிளட்ஸ் பதிவு செய்யுங்கள். இயற்கை, நம்பிக்கை மற்றும் வளர்ச்சி அம்பரசயம் மூன்றும் ஒன்றாக இணைந்த இடம் இது. தொடர்புக்கு True Value Properties, building trust, growing value. Subscribe and share. Investment KU comment பண்ணுங்க. உங்கள் வருங்காலத்தை பாதுகாக்கும் முதலீடு இன்று தொடங்குங்கள். நன்றி.